நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Kallakurichi யில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு என்னன்னா நிவாரணம் வந்து பத்து லட்சம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு எதிர்கட்சி என்ன சொல்றாங்கன்னா இருபது லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா இல்ல புது வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படின்னா இருக்கு?
இந்த சம்பவம் முதல்ல நடக்காம தடுத்திருந்தா இந்த மூணுமே செய்ய வேண்டாம்ல. கரெக்ட் தானே? இந்த மூணுக்குமே வழி இல்லைல்ல. முதல்ல சாராயமே இருக்கக்கூடாது. அது என்னுடைய கருத்து.
சவுதிக்கு போனாங்க, அங்கே போய் அது எல்லாம் எரிஞ்சு போய் செத்தாங்க. அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய் தான் தரேன்னு சொல்லுது. அப்போ ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து அவங்களுக்காவது இந்த அமௌண்ட்டு கொடுத்தாலும் ஓரளவுக்கு யூஸ் ஆகும். குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு இப்போ இதுக்கெல்லாம் காரணமே கவர்மெண்ட் தானே. இந்த அரசியல்வாதியெல்லாம் இது மாதிரி பண்ணுறதுனால தானே இந்த மாதிரி பிரச்சனையே வருது. இல்லைன்னா அவன் வந்து சாராயம் காசு இருக்க மாட்டான்ல. சாராயம் காசுற காரணம் தூண்டுதல் யார்? அரசியல்வாதி. அவனுக்கும் ஒரு மாதம் மாதம் ஸ்டேஷனுக்கோ அரசியல்வாதிக்கு ஒரு அமௌண்ட்டு போனால் தான் அவன் காசை விடுவான். இல்லைன்னா அவன் காசை போகிறது கிடையாது. அவன் காசுற காரணம்னா அதெல்லாமே காரணம் வந்து போலீஸும் அரசியல்வாதியும் தான் காரணம். இல்லைன்னா அவன் காசு இருக்க மாட்டான். சாராயத்தை காசு இன்னைக்கு முப்பத்தெட்டு பேர் நாற்பது பேர் சாகணும்னு அவசியமே கிடையாது.
இதெல்லாம் ஒரு அவமானத்துக்கான கூறிய செயல் தான். இதெல்லாம் குடி குடியை கெடுக்கும், குடிக்கிறவனை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்குன்ற மாதிரி தான் இந்த செயல் நடந்திருக்கு. குடித்தவங்க எல்லாம் நாட்டோட தியாகிங்கெல்லாம் இல்லை, அவங்க அன்றாடம் காட்சிங்க தான். அதுவும் அதுலேயும் ஊழல்.
அவங்க தெரிஞ்சாதான் குடிக்கிறாங்க, குடிச்சாதான் இதுவாக இருக்கும்ன்ட்டு அவங்களுக்கு நம்ம ப்ரிவிலேஜ் இது பண்ணோன்ட்டு அவசியமே இல்லை. தெரிஞ்சே பண்ணுற தப்புக்கு நம்ம இது பண்ணுறதுலாம் தப்பு தான்.
பணம் கொடுத்தா எல்லாருக்குமே எப்பவுமே பணம் கொடுத்துட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால கள்ளச்சாராயங்கிறத அதை அடியோட ஒழிச்சிட்டா தான் நல்லா இருக்கும். இப்போ பத்து லட்ச ரூபாய் கொடுத்தாவோ இல்லை வீடு கட்டி கொடுத்தாவோ அந்த இழப்பை சரி பண்ண முடியாது.
கொடுக்கறதோட அந்த விஷயம் இல்லாமையே பண்றது பெஸ்ட். பணம் வந்து இன்னைக்கு நம்ம நானும் சம்பாதிக்கலாம், நீங்களும் சம்பாதிக்கலாம், ஆனா உயிரை திருப்பி சம்பாதிக்க முடியாது இல்லையா? அந்த உயிர் போகாத அளவுக்கு திருப்பி அவங்க அதுக்கான ஸ்டெப் எடுத்தா நல்லா இருக்கும்.
இருக்கிற பொருளாதாரமே இப்போ வந்து ஒரு நாள் குடும்பம் தள்ளுறக்கே சாதாரண ஃபேமிலிக்கு ஐநூறுரூபா வேணும். சம்பாரிச்ச சாராய கடை கடை கொடுத்தா எப்படி ஃபேமிலி ரன் பண்ணுவாங்க? ஹெல்த் இஷ்யூ ஆகும், பசங்களை எப்படி படிக்க வைப்பாங்க? இது வந்து நாட்டுக்கே கேடு. முதல்ல மூணு கொடுக்கறது ரெண்டாவது விஷயம். இந்த சம்பவமே நடக்கக்கூடாது, அதுதான் முதல் விஷயம்.
இதெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லைங்க, இதை ஒழிச்சாலே போதும். ஒரு இடத்துல கூட அந்த கள்ளக்குறிச்சி சொல்றாங்க, எல்லா இடத்துலயும் அது கள்ள கள்ளச்சாரம் அது சாராயம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அதுக்கான ஸ்டெப் எடுத்தாலே போதும்.
Ten lakhs twenty five lakhs விட அவங்க ஒரு உயிர் இதுக்கு இதுக்கப்புறமா அந்த ப்ராப்ளம் வராத அளவுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அது அவனை இது கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்
தப்பு பண்ணுறோன்னு தெரிஞ்சு இது பண்ணால் அது பெருசாலே எடுத்துக்கூடாது, சாவுன்னு விட்டுறணும்.
அதை வந்து ஃபுல்லாகவே அந்த க்ளோஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ சமீபத்தில் எங்கள் அண்ணன் கூட இறந்தாங்க, குடிச்சிட்டு தான் இறந்தாங்க. இப்போ ஒரு ஒன் வீக் பத்து நாள் ஆகுது, குடிச்சிட்டு தான் இறந்தாங்க. இந்த மாதிரி எவ்வளோ குடும்பங்கள் அழியுது. கள்ளச்சாராயன்றதுனால தான் மொத்தமாக கொத்தா அள்ளுற மாதிரி நாற்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு பேருக்கு மேலே வந்துட்டாங்க. இன்னும் எத்தனை பேரோ தெரியல. அதனால் இந்த ஃபேக்ட்ரியை மூணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். யார் காசு கொடுத்தெல்லாம் வேண்டாம், அந்த உயிர் இருந்தால் அவங்க சம்பாரிச்சிப்பாங்க, எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாங்க, பிள்ளைங்களை பார்த்துப்பாங்க, அவங்க ஃபேமிலி எப்படியோ ரன் பண்ணியிருப்பாங்க.
அதனால இந்த ஃபேக்ட்ரி மூடினா இன்னும் நல்லா இருக்கும்.
விஜய் வந்து இப்போ கிளம்பி போயிருக்காரு கள்ளச்சாராயத்தில் உள்ளவங்களை வந்து அந்த இறந்தவங்களை பார்க்கறதுக்காக. பட் ஆனால் நம்ம ஊரில் ராணுவ வீரர்கள் இறக்குறாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ தொழிலுக்காக, அதான் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தொழிலுக்காக குவைத்துக்கு போனாங்க, அங்கே தீவிரத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இந்த மாதிரிலாம் யாருமே பேசலை. இன்ன வரைக்கும் அதுக்கு நிவாரண நிதி என்னன்னு சொல்லலை. ஆனால் ஒரு கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்களுக்கு இதெல்லாம் செய்யணுமா, இதுக்கு வந்து இத்தனை கட்சிகள் கொந்தளிக்கணுமா அப்படின்னு சில மக்களோட கருத்து இருக்கு, ஆதங்கம் இருக்கு. உங்க கருத்து என்னன்னா?
அதை அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அரசியல் ரீதியாக அது பார்க்குறாங்க. எதுவாக இருந்தாலும் இழப்புக்கும் நஷ்டஈடு கொடுக்கணும், அதுவும் மனிதாபிமானம் தான்.
ம்.
இழப்புக்கும் நஷ்டஈடு கொடுக்கணும், ஓகேவா?
ம்.
ஆனால் இந்த சம்பவமே நடக்கக்கூடாது, அதுதான் மொதல் பீரியாரிட்டி.
ம்.
மொதல் பீரியாரிட்டியே இந்த சம்பவமே நடக்கக்கூடாது.
ம். ம்.
சாராயம்னு ஒன்றை கொண்டு வந்ததுனால தானே குடிச்சு குடிச்சு அதுக்கு பழகி இது பண்ணுறோம்.
இது வந்து இது சாராயத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. விஜய்க்கு வந்து தேவையே இல்லை. அவர் அரசியலில் வந்து இறங்குறதுக்கோசம் தான் இந்த அளவுக்கெல்லாம் போய் பார்க்கணுன்றாரு. இவங்க இதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் செத்தாங்க, அவங்களெல்லாம் போய் பார்க்கலையே. பார்க்கறது இப்போ மட்டும் போய் கா போய் பா கா பார்க்கணுன்னு அர்த்தம் காரணம்னா அரசியலில் கொஞ்சம் பேர் வாங்குறதுக்கு.
எல்லாம் அந்த அரசியல் ஆதாயம் தான் எதுனா வரும்ல, இதை வச்சு அவங்க கட்சி நடத்தலாம்ல, இன்னும் பெருசாக நிறைய சம்பாதிக்கலாம்ல. இப்போ வந்து அந்த ஃபேக்ட்ரியை பற்றி இவங்க உதவி செஞ்சாங்கன்னா அந்த ஃபேக்ட்ரி மூடுற மூடுறதை பற்றி யாருமே பேச போகிறது இல்லைல்ல. ஒரு சிலர் மூடவே மாட்டாங்க, அதை பற்றியே பேச மாட்டாங்க. இன்னும் இன்னும் அதிகமாக கொடுக்கலாம், ஏன்னா இன்னும் அவங்க கட்சியை வளர்க்க தான் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் அவங்க எல்லாம் இப்போ இது பண்ணுறது. விஜய் கூட இப்போ வராருன்னா இன்னும் அவர் வந்து வரல, அது வர்றதுக்கான ஒரு முன்னு இதாக வரலாம் இல்லையா, அதுக்காக கூட அவர் முன்னாடி வராரு. ஏன் இவ்வளோ நாள் வரலையில்ல, ஏன் இப்போ வரணும்? இதுக்காக தான் வராரு. அவர் கட்சி வளர்க்குறதுக்காக அவர் வராரு, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் எல்லாருமே. இதை வந்து மூடுறதுக்கான இதுன்னு அது அதுக்கு ஸ்டெப் எடுத்து எல்லாரும் போராடினாங்கன்னா இது இன்னும் நல்லாயிருக்கும். ஜல்லிக்கட்டு மாதிரி கொண்டு வந்து அதை க்ளோஸ் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இது கொடுக்கறதுனால காரணம்னா கவர்மெண்ட்டுக்கு ஆதாயம் இருக்கிறதுனால தானே தருது. இது இல்லைன்னா தர வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கு நான் தலையை இதை தரணுன்ட்டு பத்து லட்ச ரூபாய் எதுக்கு? அந்த காசை நான் அவனை பிடிச்சி அது வரைக்கும் பிடிச்சா பிரச்சனை இல்லை. இது அது கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு ஏன் கொடுக்கணும்?
அந்த அளவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது குடித்தா உடம்புக்கு கேடுன்னு தெரிஞ்சிருந்தும் அதை போய் குடிக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ நான் அடுத்ததும் இதே மாதிரி குடித்தா இழப்பீடு கொடுப்பாங்கங்கிறது ஒரு நம்பிக்கையும் இருக்கும். ஸோ அதனால் இழப்பீடுங்கிறத விட அதை அடியோட ஒழிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இது முதல்ல இவனுங்க இது இது இந்த இதுவே பண்ணக்கூடாதுன்ற நான் புரியுதுங்களா?
ம்.
இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு தான் மு- முடிவு எடுக்கணும்.
ம்.
இன்னி இன்னி இப்ப முப்பத்தி மூணு பேர் முப்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க.
ம்.
இதுக்கு பதில் நீங்க வந்து கொடுக்கறதுக்கு பதில் அதை அழிக்கிறதுக்கு தான் அழிக்கணும்.
ம்.
கள்ளச்சாராயம் எங்குமே இருக்கக்கூடாது. அதுக்கான ஸ்டெப் தான் முதல்ல எடுக்கணும்.
இதெல்லாம் வந்து அரசியல்வாதி வந்து நான் தான் அன்னைக்கு வரலாம் வந்து முகத்தை காட்டிட்டு போயிடுவாங்க. பின்னாடி அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
பொதுமக்களா உங்களுக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது? ஏன்னா ஒரு சாராயத்துல இறந்தவங்களுக்கு இவ்வளவு ஒரு ஹைப் கொடுக்குறாங்களே, ஏன்னா நம்ம நிறைய தொழில் பார்க்குறோம், தொழில் பண்ணி முன்னேறணும்னு ஆசைப்படுற இளைஞர்கள் இருக்காங்க.
எனக்கு என்ன விஷயம்னா, அதுக்கு மாதிரி குடிச்சு இறக்குறாங்கன்னா பணத்துக்காக கூட திருப்பி அவங்க அந்த விஷயத்தை செய்யலாம்ல. இப்போ நான் குடிச்சு செத்தானே என் பிள்ளைக்கு வந்து பத்து லட்சம் வருதுன்றப்போ நல்லா இருக்கும் கூட அந்த விஷயத்தை அவன் செஞ்சுட்டு போலாம்ல. அது நம்ம ஊக்குவிக்கிற மாதிரியும் ஒரு இதுவாயிடுது. என்னன்னா பணம் கொடுக்கறது தப்பு, அவங்க அவங்களோட விஷயம். இந்த விஷயம் நடக்காம தடுக்கிறதுக்கான ஸ்டெப் எடுக்கணும் அவங்க, அவ்வளவுதான்.
இல்லை, இது கண்டிப்பாக வந்து நல்ல விஷயம்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால இழப்பீடுங்கிறது பெருசாக எனக்கு தோணலை. அதை அடியோட ஒழிக்கிறது தான் நல்லதுன்னு.
எனக்கு தெரிஞ்சு படிப்பறிவு இல்லாதவங்க அவங்க. திருப்பி இது மாதிரி எடுத்தா இப்ப பத்து பேர் குடிச்சு செத்தா இன்னும் இது மாதிரி கொடுப்பாங்க, வேணும்னு சாவானுங்க, சாவே வச்சிருவானுங்க. அது மாதிரியும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அது வேணாம், இதை இதை ஒழிக்கிறதுக்கான ஸ்டெப் எடுத்தாலே போதும்.
கள்ளச்சாராயம் மட்டும்ன்றது கிடையாது. இப்போ டாஸ்மார்க் இருக்குல்ல, தெரு தெரு டாஸ்மார்க் இருக்கு, ஃபர்ஸ்ட் அதை காலி பண்ணும். இப்போ இவங்க இது என்னன்னா இமிடியேட்டா இறந்துருக்க. இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சனால இமிடியேட்டா இறந்து தெரியுது அவங்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டு இருக்கான். அதை குடிச்சிட்டு டாஸ்மார்க் கடையில் குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டு இருக்கான். அது இதுக்கப்புறம் வர வருங்காலத்துல வந்து அவங்களுக்கும் வந்து இதை அவாய்ட் பண்ணணும். டோட்டலாக அந்த இதுவே இருக்கக்கூடாது, டாஸ்மார்க்ன்றதே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஒயின் ஷாப்லாம் கூட எடுத்தா கூட நல்லா இருக்குங்க. மோஸ்ட்லி எல்லாமே இருக்கக்கூடாதுங்க. என்னங்க எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகுது, எவ்வளோ பிரச்சனை ஆகுது, எது ஒழிச்சாலே போதும். கள்ளச்சாராயம் இந்த ஒயின் ஷாப் எல்லாமே இருக்கக்கூடாது. எதுவுமே இல்லாம இருந்தாதான் இந்த மாதிரி அடுத்தடுத்து போக வேண்டிய வேலையே இருக்காது.
கொடுக்கவே கூடாது. ஏன்னா அவங்கள நல்லா ஊக்குவிக்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு, என் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதனால கொடுக்கவே கூடாது. காய்ங்க கஷ்டப்படுங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது விடணும்.
அண்ணா, நீங்க என்ன வாங்க இருக்கீங்க?
ஆட்டோ ஓட்டுறோம்பா.
ஆட்டோ ஓட்டுறீங்க.
ஆமாம்.
ஆனா இப்போ நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்கல்ல, நீங்க வரி கட்டுவீங்க கண்டிப்பா.
வரி கட்டுறேன்.
அந்த வரியை வந்து தான் இப்போ பத்து லட்சமா மாத்தி உங்களுக்கு
அந்த எல்லாத்துக்கும் வந்து அந்த துட்டு தான் போகுது. வரி பணம் தான், நம்ம வீட்டு வரி பணம் தான் போகுது. அவங்க இதுலேருந்து எல்லாம் எடுத்து கொடுக்கல, அவங்க பாக்கெட் மணியை எடுத்து கொடுக்கல, எல்லாம் நம்ம வரி பணம் தான்.
இப்போ நீங்க கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி வர்ற வரி பணத்தை இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏன் வயிறு தான் எரியுது, என்ன பண்ணுறது? இது தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்க.
என்னுடைய பைசா ஒரு நூறுரூபா சாப்பிட்றது சந்தோஷம் தான், அதுக்காக இல்லை. ஆனால் அவன் நல்லா இருந்து சாப்பிட்டானா அது மருந்து செலவுக்கு யூஸ் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல. இது வந்து குடிச்சிட்டு அனாமத்தா குடிச்சிட்டு இது ஒரு அதுக்கு தான். ஆனால் எதுக்காச்சும் யூஸ் இதுக்காச்சும் யூஸ் பண்ணுறாங்களே, பண்ணிட்டோமே.
எங்கள் பணத்தை எடுத்து எங்கள்கிட்டே கொடுத்துட்டு அவங்க அரசியல் நடத்திட்டு போகிறாங்க.
இது வந்து நம்ம வரி பணத்தெல்லாம் போதும் தெரிஞ்சாலும் நம்ம எதுவுமே கேட்க முடியாது. யாரை போய் கேட்பீங்க? யாரையும் கேட்க முடியாது. ஒரு போலீஸ் போய் கேட்பீங்களா? இல்லை ஒரு அரசியல்வாதி போய் கேட்பியா? யாருமே கேட்க முடியாது.
இல்லை இப்படியே போயிட்டு இருந்தோம் வச்சுக்கோங்க, நம்ம தான் முதல்ல அழிவோம். மக்கள் இனம் தான் ஃபஸ்ட்டு அழிய போகுது. அப்படி தான் வந்துருச்சு முக்கால்வாசி. இன்னும் இருக்க இருக்க நம்ம தான் அழிஞ்சிக்கிட்டே போவோம்.
இந்த சாராயம், டாஸ்மார்க் இதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதெல்லாம் வேண்டாம். அதுக்கு பதிலாக ஒரு இந்த இளைஞர் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்களே, அந்த மாதிரி ஒரு தொழிற்சாலை மாதிரி கட்டி விடலாம். இந்த சாராய இதை மூடிட்டு அதுக்கு பதிலாக வேறு எதுனா ஒன்று கட்டி மக்களுக்கு எவ்வளோ நல்லது செய்யலாம். எவ்வளோ நல்லது செய்கிறதுக்கு எவ்வளோ இது இருக்குது. சாராயம் தான் இது பண்ணணுமா, அதை விற்று தான் அவங்க அதை விற்று அவங்களே சம்பாரித்து இந்த மாதிரி நம்மள்ட்ட நமக்கே இது கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறாங்க, பத்து லட்சம் தரேன், பதினஞ்சு லட்சம் பேரம் பேசுகிற மாதிரி. இந்த இந்த கட்சியிலேருந்து அந்த எல்லா கட்சியும் அப்படி தான் இருக்குது, ஒன்று கூட இதுவாக இல்லை. இனிமேல் வரவங்க பார்த்துட்டு, இப்போ வர பசங்க இளைஞர்களுக்கு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னேறி எடுத்துட்டு போனால் நல்லாயிருக்கும்.
கள்ள சாராயமே வேணாம், கிடைக்கவே கிடைக்காதுன்ற சூழ்நிலையும் அவங்க உருவாக்குனா போதும், வேற ஒன்றும் தேவையில்லை.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.